நிறைய நட்சத்திரங்களை பார்ப்பதற்கு நிறைய இருட்டையும் பார்க்க வேண்டியதாகிறது. வண்ணதாசன் அவர்களுடைய ஒரு அற்புதமான கவிதை இது. இந்த கவிதையை தாங்கியிருக்கிற ஒரு புத்தகம் தான் என் ஓவியம் உங்கள் கண்காட்சி அப்படிங்கிற இந்த புத்தகம். புத்தகங்களை நேசிக்கும் வாசிக்கும் தமிழங்களுக்கு வணக்கம். வழக்கம் போல உங்களுக்காக ஒரு நல்ல புத்தகத்தை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். அந்த புத்தகம் தான் கல்யாண்ஜி என்கிற வனதாசன் அவர்களுடைய என் ஓவியம் உங்கள் கண்காட்சி அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த வீடியோவுக்கு முன்னாடி நான் கல்யாண்ஜி அவர்களுடைய முதல் புத்தகமான புலரி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நான் பேசியிருப்பேன், அது ரிவ்யூ பண்ணியிருப்பேன். அந்த புத்தகத்தை நான் வந்து ரொம்ப நெகட்டிவாக பேசுகிற மாதிரி உங்களுக்கு தோணியிருக்கும். அப்படிலாம் கிடையாது. எனக்கு தோணின ஒரு கருத்தை அந்த வீடியோவின் வாயிலாக வந்து நான் ஷேர் பண்ணிக்கினேன். அதுக்காக எனக்கும் அவருக்கும் வந்து ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படிலாம் கிடையாது. எனக்கு அந்த புத்தகம் படிக்கும்பொழுது நிறைய கவிதைகள் வந்து எனக்கு புரியல, அதனால் அதை அப்படியே வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். அதே போல் நான் வாசித்த ஒரு பழங்காலத்து, ஏன்னா பழைய இலக்கியங்கள் நம்மளுக்கு புரியாது, ஆனால் அதுலேயே ஒன்று சின்னலாம் எனக்கு புரிஞ்சிருந்ததே அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். அதே போல் ரீசெண்டாக எழுதின ஒரு புத்தகம் இது, 2016 வெளியான ஒரு புத்தகம் இது. இந்த கவிதை புத்தகத்தை படிக்கும்போது நிறைய கவிதைகள் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அழா என்ன ஒரு அற்புதமான வரிகள் அப்படிங்கிற மாதிரி என்னை மெய்சிலுக்க வச்சுது. இதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் நான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் அப்படிங்கிறதுலாம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. அதை அவங்களுக்கு நான் ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்சேன். அதன் காரணமாக அதை கொஞ்சம் நான் ஹார்ஷாக பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த புத்தகத்தில் எனக்கு நிறைய கவிதைகள் பிடிச்சிருந்தது. நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, நிறைய நட்சத்திரங்களை பார்ப்பதற்கு நிறைய இருட்டையும் பார்க்க வேண்டியதாகிறது. இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கவிதை. அதே போல் ஓடிவிட்ட நாயின் மேல் எறிந்த கல் எக்கி எக்கி குரைத்து கொண்டே இருக்கிறது விழுந்த இடத்தில். அடுத்ததாக, ஒரே ஒரு சொல்லை ஒரு வரியிலிருந்து நீக்கிவிடேன் அற்புதமாகிவிடும் இந்த கவிதை. எந்த வரியில் எந்த சொல் என்பதுதான் பிடிபடவில்லை இதுவரை. பூனைக்குட்டியுடன் வந்தவள் தெருவில் எதிர் சாரையில் குப்பையை கொட்டிவிட்டு பூனைக்குட்டியுடன் திரும்பும் பொழுது கூடுதலாக ஒரு புன்னகை இருந்தது. எந்த இடத்தில் இருந்து எப்போது எப்படி அதை எடுத்துக்கொண்டால் தெரியவில்லை. பெரிய ஆசைகள் ஒன்றுமில்லை. யார் மேலும் பட்டுவிடாமல் இரண்டு கைகளையும் வீசிக்கொண்டு இன்னும் கொஞ்ச தூரம் போக வேண்டும், அவ்வளவுதான். எப்படி ஒரு அற்புதமான வரிகள் பாருங்க. இதை படிக்கும் பொழுது நமக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது வாழ்க்கையை ரசிக்கிற மாதிரி ஒரு அனுபவத்தை வந்து இந்த கவிதையை நான் படிக்கும்போது இருந்து இதில் நிறைய கவிதைகள் எனக்கு பிடிச்சிருந்தது. நான் ரொம்ப பிக் பண்ணி சில கவிதைகள் மட்டும்தான் எங்களை நான் சொல்லியிருக்கேன். இதில் நிறைய கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. இது நான் சொல்லும்பொழுது வனதாசனுடைய ஒரு கவிதையை நான் எங்கேயோ படித்து எனக்கு அது எந்த புத்தகமும் தெரியல. நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அந்த கவிதை வந்து எந்த புத்தகத்தில் வந்து இடம் பெற்றது அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா நான் அதை வாங்கி வாசிப்பேன். ஏன்னா நீங்கள் பறக்க முடியாத அளவுக்கு உங்கள் சிறகுகள் எப்போதும் நனைவதில்லை. கொஞ்சம் உதறிக்கொள்ளுங்கள், சிலுப்பிக் கொள்ளுங்கள். மழை வந்தது போல வெயிலும் வரும். இது அந்த வரியை வந்து நான் கரெக்டாக சொன்னேன்னா அப்படின்னு தெரியல, பட் ஆனால் கதை இதுதான்.
அது படிக்கும்பொழுதே ஒரு எவ்வளோ மனசோர்வு இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குற மாதிரி இருந்தது. நான் திரும்ப திரும்ப அந்த கவிதைகளை நான் அப்பப்போ நினச்சி பார்த்துக்குவேன். நான் சோர்வாக இருக்கும்போது இந்த வரிகளை நான் வந்து நினைவு கூர்ந்து கொஞ்சம் மோட்டிவேட் ஆகிக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட வரிகளை கொண்ட ஒரு புத்தகம் அது என்னன்றது தயவு செஞ்சு சொல்லுங்கள். வனதாசன் என்கிற கல்யாண்ஜி அவர்களுடைய என் ஓவியம் உங்கள் கண்காட்சி அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய விலை வந்து 95 ரூபாய். 77 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை வந்து சந்தியா பதிப்பகம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகம் ஒரு கவிதை புத்தகம். நிறைய அழகான கவிதைகளை, அற்புதமான கவிதைகளை தாங்கியிருக்கிற ஒரு புத்தகம். பிடிச்சிருந்தா வாங்கி படித்து பாருங்கள். இந்த புத்தகத்தின் கூடவே என்னுடைய முதல் புத்தகம் சிங்காரி அப்படிங்கிற கவிதை தொகுப்பு உங்களுக்கு வாங்கி படிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி என்னுடைய புத்தகத்தை வாங்கி வாசித்து என்னுடைய வரிகள் எப்படி இருக்குன்றது நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.